தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
புனிதராய் பிறந்த கிறிஸ்துவை நாம் போற்றுவோம். இன்று அவர் புனித ஸ்தேவானுக்கு மணிமுடி சூட்டினார்.
புனிதராய் பிறந்த கிறிஸ்துவை நாம் போற்றுவோம். இன்று அவர் புனித ஸ்தேவானுக்கு மணிமுடி சூட்டினார்.
இறைவா, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக.
புனிதராய் பிறந்த கிறிஸ்துவை நாம் போற்றுவோம். இன்று அவர் புனித ஸ்தேவானுக்கு மணிமுடி சூட்டினார்.
வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆள்கின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர்.
புனிதராய் பிறந்த கிறிஸ்துவை நாம் போற்றுவோம். இன்று அவர் புனித ஸ்தேவானுக்கு மணிமுடி சூட்டினார்.
நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக. கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக.
புனிதராய் பிறந்த கிறிஸ்துவை நாம் போற்றுவோம். இன்று அவர் புனித ஸ்தேவானுக்கு மணிமுடி சூட்டினார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனிதராய் பிறந்த கிறிஸ்துவை நாம் போற்றுவோம். இன்று அவர் புனித ஸ்தேவானுக்கு மணிமுடி சூட்டினார். விந்தையாகவே சாவினை வென்றவர் எந்தை கிறிஸ்து உலகின் வாழ்வாம். தந்தை இறையின் வலப்புறம் அமர்ந்து மைந்தர் எம்மை என்றும் ஆள்கிறார்.
தூய ஆவியாரை தூண்டி வழங்கிடும் நேயமார் நற்செய்தியை அறிவிக்க வாய்த்த வலிமையுடைய ஸ்தேவான் ஆய்ந்து கிறிஸ்துவை பின்பற்றி சென்றார். கல்லை வீசி பகைவர் எறியினும் கொல்லும் சாவை அவர் எதிர்கொள்கிறார். பொல்லார் பகைவர் இவரை மன்னியும் எல்லாம் வல்லவர் என மன்றாடினார். வேத சாட்சியாய் முதல் முதல் இறந்தீர், நீதிமான்களின் குழுவில் சிறந்தீர். சோதி விண்ணகம் யாமும் சேர எம்மீது இறங்கி எமக்காய் வேண்டுவீர். மறை சாட்சியரின் தோழர் யாம் இன்று இறைவன் திருமுன் பணிந்து புகழ்வோம். பெருந்துயர் நின்று ஸ்தேவான் முடிபெற அருளினார் ஆண்டவர், அவர் பெயர் போற்றி. ஆமேன். இறைவேட்கை. இருளின் செயல்களை விட்டுவிட்டவன் இறைவனுக்காக காத்திருப்பானாக. முன்மொழி ஒன்று. என் உள்ளம் என் கடவுளாகிய உம்மை பற்றி கொண்டுள்ளது, உமக்காக நான் கல்லடிப்பட்டேன். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உயிர் உன்மீது தாகம் கொண்டுள்ளது. என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வாறே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல் என் உயிர் நிறைவடையும். மகிழ்ச்சி மிகு இதழ்களால் என் வாய் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ராவிழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் எனக்கு நீர் துணையாயிருக்கின்றீர். உம் இறக்கைகளின் நிழலில் நான் மகிழ்ந்து பாடுகின்றேன். உம்மை நான் உறுதியாய் பற்றிக் கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் உள்ளம் என் கடவுளாகிய உம்மை பற்றிக் கொண்டுள்ளது. உமக்காக நான் கல்லடிபட்டேன். படைப்பனைத்தின் பாடல். முன்மொழி இரண்டு. ஸ்தேவான் வானங்கள் திறந்திருப்பதைக் கண்டவுடன் அதன் உள்ளே நுழைந்தார். எவனுக்கு வானம் திறக்கப்பட்டிருக்கிறதோ அவன் பேறு பெற்றவன். ஆண்டவரின் அனைத்து செயல்களே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். வானங்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். ஆண்டவரின் தூதர்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். வானத்திற்கு மேல் உள்ள நீர்த்திரளே, ஆண்டவரை வாழ்த்து. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். ஆண்டவரின் ஆற்றல்களே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். கதிரவனே, நிலவே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். விண்மீன்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். மழையே, பனியே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். காற்று வகைகளே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். நெருப்பே, வெப்பமே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். நடுங்கும் குளிரே, கடும் வெயிலே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். பனித்திவலைகளே, பனிமழையே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். பனிக்கட்டியே, குளிர்மையே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். உறைபனியே, மூடுபனியே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். இரவே, பகலே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஒளியே, இருளே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். மின்னல்களே, முகில்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். மண்ணுலகு ஆண்டவரை வாழ்த்துவதாக.
மலைகளே, குன்றுகளே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். நிலத்தில் தளிர்ப்பவையே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். கடல்களே, ஆறுகளே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். நீரூற்றுகளே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். திமிங்கிலங்களே, நீர்வாழ் உயிரினங்களே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். வானத்து பறவைகளே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். காட்டு விலங்குகளே, கால்நடைகளே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். மண்ணுலக மாந்தர்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். இஸ்ரேல் மக்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஆண்டவரின் குருக்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஆண்டவரின் ஊழியரே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். நீதிமான்களே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள். தூய்மையும் மனத்தாழ்ச்சியும் உள்ளோரே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். அனனியா, அசரியா, மிசாவேல், ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரை புகழுங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். உயர் வானகத்தில் நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் பாடல் பெறவும் மாட்சி அடையவும் தகுதியுள்ளவர். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஸ்தேவான் வானங்கள் திறந்திருப்பதை கண்டவுடன் அதன் உள்ளே நுழைந்தார். எவனுக்கு வானம் திறக்கப்பட்டிருக்கிறதோ அவன் பேறு பெற்றவன். புனிதரின் மகிழ்ச்சிப்பா. இறைவனின் புதிய மக்களாம் திருச்சபையின் உறுப்பினர் தம் அரசராம் கிறிஸ்துவில் அகமகிழ்வர். முன்மொழி மூன்று. இதோ வானம் திறந்துள்ளதையும் மானிட மகன் கடவுளின் வலப்பக்கம் நிற்பதையும் காண்கிறேன்.
புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். தம்மை படைத்தவரை குறித்து இஸ்ரவேலர் மகிழ்வராக. தம் அரசரை முன்னிட்டு சீயோனின் மக்கள் களி கூர்வார்களாக. நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு மீட்பளித்து மேன்மைப்படுத்துவார். அவருடைய அன்பர் மேன்மையடைந்து களி கூர்வார்களாக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவராக. அவர்களின் வாயில் இறை புகழ் இருக்கட்டும். அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும். அவர்கள் வேற்றினத்தாரிடம் பழி தீர்த்து கொள்வார்கள். மக்களினங்களுக்கு தண்டனை தீர்ப்பிடுவார்கள். வேற்றின மன்னர்களை விலங்கிட்டு சிறை செய்வார்கள். உயர்குடி மக்களை இரும்பு விலங்குகளால் கட்டுவார்கள். முன்குறித்து வைத்த தீர்ப்பை அவர்களிடம் நிறைவேற்றுவார்கள். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இதோ வானம் திறந்துள்ளதையும் மானிட மகன் கடவுளின் வலப்பக்கம் நிற்பதையும் காண்கிறேன். அருள்வாக்கு. திருத்தூதர்கள் பணிகள் நூலிலிருந்து வாசகம். பிரிவு ஆறு, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் ஐந்து முடிய. பன்னிரு திருத்தூதரும் சீடர்களை ஒருங்கே வரவழைத்து, நாங்கள் கடவுளது வார்த்தையை கற்பிப்பதை விட்டுவிட்டு பந்தியில் பரிமாறும் பணியில் ஈடுபடுவது முறையல்ல. ஆதலால் அன்பர்களே, உங்களிடமிருந்து நற்சான்று பெற்றவர்களும் தூய ஆவி அருளும் வல்லமையும் ஞானமும் நிறைந்தவர்களுமான எழுவரை கவனமாய் தெரிந்தெடுங்கள். அவர்களை நாம் இந்த பணியில் நியமிப்போம். நாங்களோ இறை வேண்டலிலும் இறை வார்த்தை பணியிலும் உறுதியாய் நிலைத்திருப்போம் என்று கூறினர். திரளாய் கூடியிருந்த சீடர் அனைவரும் இக்கருத்தை ஏற்றுக்கொண்டனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிறுமறுமொழி. ஆண்டவர் என் வலிமையாயிருக்கிறார், நான் அவருக்கு புகழ் பாடுவேன்.
ஆண்டவர் என் வலிமையாயிருக்கிறார், நான் அவருக்கு புகழ் பாடுவேன்.
அவர் எனக்கு மீட்பரானார்.
ஆண்டவர் என் வலிமையாயிருக்கிறார், நான் அவருக்கு புகழ் பாடுவேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவர் என் வலிமையாயிருக்கிறார், நான் அவருக்கு புகழ் பாடுவேன்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி. புனித ஸ்தேவானுக்கு விண்ணக வாயில்கள் திறக்கப்பட்டன. மறைசாட்சியரின் மணிமுடியை பெற கிறிஸ்துவை பின்பற்றியவர்களுள் முதன்மையானவர் இவரே. இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனித ஸ்தேவானுக்கு விண்ணக வாயில்கள் திறக்கப்பட்டன. மறைசாட்சியரின் மணிமுடியை பெற கிறிஸ்துவை பின்பற்றியவர்களுள் முதன்மையானவர் இவரே. மன்றாட்டுகள். கிறிஸ்துவுக்காகவே வாழ்ந்து உழைத்து இரத்தம் சிந்தி சாட்சி சொன்ன புனித ஸ்தேவானுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம்.
உமக்காக தங்கள் உயிரையே கொடுத்த அனைவருக்காகவும்
ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம்.
உம்மை அடைய எண்ணி மகிழ்ச்சியோடு தங்கள் உயிரை கொடுத்த மறைசாட்சிகளுக்காக
ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம்.
தங்கள் துன்ப துயரங்களாகிய சிலுவையை சுமந்து உம்மை பின் சென்றவர்களுக்காக
ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம்.
நற்செய்தியை முன்னிட்டு மறைசாட்சியரான அனைவருக்காகவும்
ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம்.
நமது புகழ்ச்சிகளையும் மன்றாட்டுகளையும் கிறிஸ்துவின் வார்த்தைகளில் சுருக்கமாய் சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். இறுதி மன்றாட்டு. எல்லாம் வல்ல ஆண்டவரே, தன்னை துன்புறுத்தியவர்களுக்காகவும் மன்றாடின புனித ஸ்தேவானின் விண்ணக பிறப்பு விழாவை இன்று நாங்கள் கொண்டாடுகிறோம். எனவே இவரை பின்பற்றி நாங்கள் வழிபடுவதை கடைபிடிக்கவும் எங்கள் பகைவருக்கு அன்பு செய்யவும் வரமருள்வீராக. உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.